முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 96 திருக்கை அம்போதிகளோ அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடல் அகத்துறையில் கண் நயந்து உரைத்தல், அதாவது தலைவியின் கண் அழகை வியந்து பாராட்டுவது போல அமைந்த பாடல். சம்பந்த பெருமானை முருகனாவே நினைப்பது அருணகிரிநாதருடைய வழக்கம். அதே போல இந்த பாடலிலும் சம்பந்த பெருமானை பற்றி சொல்லும்போது சைவ சமய நூல்கள், முக்கியமாக தேவார பாடல்களை பாடி அந்த பாண்டிய மன்னனின் கூனை நிமிர்த்தியதோடு மட்டும் இல்லாமல் ருக்வேதத்திற்கு நிகரான தேவார பாடல்களை பாடி அவர் சைவ சமயமே உயர்ந்தது, சமணம் போன்ற மற்ற சமயங்கள் எழுப்பும் கேள்விகளை அவர்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து அதற்காக இந்த தேவார பாடல்களை பாடிய சம்பந்த பிரான் இருக்கும் மலை என்று குறிப்பிடுகிறார். இப்போ இந்த பாட்டை பார்ப்போம். திருக்கை அம்போதிகளோ கஞ்சமோ நஞ்சமோ திருமால் திருக்கை அம்போ செய்யவேலோ விலோச்சனம் தென்னன் அங்கத் திருக்கையம்போருக கை நீற்றின் மாற்றி தென்னூல் சிவபக்திருக்கை அம்போக உரைத்தோன் சிலம்பில் சிறுமிதற்கே. இந்த பாடலோட பதங்களை பிரித்து பார்த்தோம்னா, திருக்கை அம்போதிகளோ கஞ்சமோ நஞ்சமோ திருமால் திருக்கை அம்போ செய்ய வேலோ விலோச்சனம் தென்னன் அங்க திருக்கை அம்போருக கை நீற்றின் மாற்றி தென்னூல் சிவபக்தி ருக்கு ஐயம்போக உரைத்தோன் சிலம்பில் சிறுமிதற்கே. இதில் திருக்கை அம்போதிகளோ என்ற பதத்தை 4 விதமாக பயன்படுத்தியிருக்கார். முதல் வரியை பார்த்தோம்னா, திருக்கை அம்போதிகளோ கஞ்சமோ நஞ்சமோ திருமால் திருக்கை அம்போ செய்ய வேலோ விலோச்சனம். விலோச்சனம்னா கண்ணு, தலைவியுடைய கண்ணை சிறுமிதற்கே விலோச்சனம். கடைசி வரியில் இருக்கிற சிறுமிதற்கேயே எடுத்துக்கணும் இங்கே. அந்த பெண்ணினுடைய கண் விலோச்சனம் எப்படி இருக்குன்னா, திருக்கை அம்போதிகளோ, அம்போதினா சமுத்திரம், திருக்கைனா திருக்கை என்ற ஒரு வகையான மீன்கள். அந்த மீன்கள் ஒரு மாதிரி செம்பழுப்பு நிறத்தோட கொஞ்சம் ஒரு அடி நீளத்துக்கு மேலே இருக்கும். அதாவது நீண்ட திருக்கை என்கும் மீன்கள், அதாவது கண் நீண்ட அழகிய விழிகள். அம்பாளை பற்றி சொல்லும்போது மீனாட்சின்னு சொல்லுவோம் இல்லையா, மீன் போன்ற கண்களை உடையவள். இங்கேயும் அதே சொல்கிறார், திருக்கை அம்போதிகளோ சமுத்திரத்தில் இருக்கும் மீன்களை போன்ற கண்களை உடையவள். கஞ்சமோ, கஞ்சம்னா தாமரை.
நஞ்சமோ விஷம், சிவபெருமான் உண்ட ஆலகால விஷமோ, ஏன்னா விஷம் போன்று அது மனத்தில் தைக்கிறது, அதுக்காக நஞ்சோ அப்படின்னு சொல்றார். திருமால் திருக்கை அம்போ, ராமபாணம் தானே ரொம்ப விசேஷம், கூர்மையானது, ஒரே சமயத்தில் 7 மரங்களை துளைச்சது. ராவணனோட அவ்வளவு வலிமையான மார்பை துளைத்த வில் ராமனுடையது. அதனால திருமாலோட அம்பு ரொம்ப விசேஷம். திருமால் திருக்கை அம்போ, திருமால் கையில் இருக்கும் திருக்கைனா பெருமை வாய்ந்த கைகளில் இருக்கின்ற பாணமோ, செய்ய வேலோ சிவந்த வேல், முருகப்பெருமானுடைய அழகிய வேலாயுதமா விலோச்சனம். அந்த பெண்ணின் கண்கள் சமுத்திரத்தில் இருக்கும் மீன்களைப் போலவும் தாமரையைப் போலவும் ஆலகால விஷத்தைப் போலவும் திருமால் கையில் இருக்கும் அம்பை போலவும் கூர்மையான வேலை போலவும் இருக்கிறது. தென்னன் அங்கத்திருக்கை அம்போருக கை நீற்றின் மாற்றி. தென்னன் அப்படின்னா பாண்டியன், அங்கத்திருக்கை அங்கம் உடம்பு, திருக்கை கூன், அவனுக்கு முன்னும் பின்னும் கூன் இருந்தது. அந்த கூனை அம்போருக கை நீற்றின் தன்னுடைய தாமரை போன்ற கைகளில் இருந்த நீரு, நீருன விபூதி, திருநீர், திருநீரினால் மாற்றி அந்த கூன் போகும்படியாக செய்த தென்னூல் சிவ பக்தி ருக்கு ஐயம்போக உரைத்தோன். அந்த பாண்டியனுடைய உடம்பில் இருந்த கூனை தன் கையில் இருந்த திருநீற்றால் நீக்கியவனும், தென்னூல், தென்னூல்னா தமிழ் நூல், சிவபக்தி, சிவபக்தியை பெருக்குகின்ற, சிவபக்தியை ஏற்படுத்துகின்ற ருக்கு, ருக்குனா இந்த இடத்துல ரிக்வேதம், ருக்வேதத்தோட சாரமாக ருக்வேதத்துடைய பொருளாக இருக்கின்ற தேவார பாடல்கள். அந்த பாடல்களை ஐயம் போக மற்ற சமயங்களினால் ஏற்படுகின்ற சந்தேகங்களை நீக்கும்படியாக, மற்ற சமயங்கள் எந்த சமயம் உயர்ந்தது என்று ஏற்படுகின்ற சந்தேகத்தை எல்லாம் தீக்குவதாக அமைந்த தேவார பாடல்கள். அந்த பாடல்களை பாடியவன் உரைத்தோன், அதை பாடி அருளிய திருஞான சம்பந்தர். சிலம்பில் சிறுமிதற்கு, சிலம்புனா மலை, திருஞான சம்பந்தராக தோன்றிய முருகக் கடவுள் வாழ்கின்ற மலையில் இருக்கும் சிறுமியுடைய கண் விலோச்சனம் கஞ்சமோ நஞ்சமோ திருக்கை அம்போதிகளோ அப்படின்னு விவரிக்கிறார். இந்த பாடல்ல திருஞான சம்பந்தர் ஆக வந்து தேவார பாடல்கள் பாடி, ரிக்வேதத்திற்கு சமமான தேவார பாடல்களை பாடி, மற்ற மதத்தின் மனத்தில் இருந்த ஐயப்பாடுகளை எல்லாம் போக்கி அந்த பாண்டியனுடைய முதுகில் இருந்த கூனை நிமிர்த்திய முருகக் கடவுளே, அவன் வாழ்கின்ற மலையில் இருக்கும் பெண்ணினுடைய கண்கள் அழகான கண்கள் என்று கண் நயந்துரைத்தல் பாடலாக இந்த பாடலை அமைத்திருக்கிறார். முருகாச்சரணம்.